என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா கூட்டம் வருகின்ற 6ஆம் தேதி சிதம்பரத்தில் நடைபெற உள்ளது. இதற்காக மேடை அமைத்தல், பந்தல் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நடந்து வருகிறது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார், விசிக பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி, விசிக செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு உள்ளிட்டோர் கூட்டத்திற்கான மேடை அமைக்கும் பணி, பந்தல் அமைக்கும் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த துரை ரவிக்குமார், நடிகர் விஜய்க்கு கூடும் கூட்டம் ஒரு வியப்புக்கு உரியது அல்ல. அந்த கூட்டம் எல்லாம் ஒட்டாக மாறுமா என்பது தேர்தலுக்கு பிறகுதான் தெரிய வரும் எனவும், தமிழ்நாடு அரசியல் என்பது கொள்கை சார்ந்த அரசியலாக இருக்கின்ற நிலையில் விஜயின் கொள்கை என்ன என்பதில் யாருக்கும் தெளிவு இல்லை என தெரிவித்தார்.
முன்னணி திரைப்பட நட்சத்திரம், அவருக்கு கூட்டம் கூடுவது என்பது ஒன்றும் ஒரு வியப்புக்குரியது அல்ல. ஆனால் அது வாக்காக மாறுமா என்பதை நாம் பார்க்க வேண்டும். அது இந்த தேர்தலுக்கு பிறகுதான் தெரிய வரும். அந்த விதத்திலே அது வாக்காக மாறக்கூடிய வாய்ப்பு மிக குறைவாகத்தான் இருக்கிறது என்று நாங்கள் யூகிக்கிறோம். அவரால் பெரிய அளவிலே ஒரு தாக்கத்தை தமிழ்நாட்டு அரசியலிலே ஏற்படுத்த முடியாது என்று கருதுகிறோம். ஏனென்றால் தமிழ்நாட்டு அரசியல் என்பது கொள்கை சார்ந்த அரசியலாக இருக்கிறது, எந்த கட்சியாக இருந்தாலும். ஆனால் அவருடைய கொள்கை என்ன என்பது, அவர் ஏதோ ஒரு மாநாட்டிலே அவர் தன்னுடைய கொள்கை மூலவர்கள் என்று அறிவித்தாரே தவிர அது தவிர அவருடைய கொள்கை என்ன என்பதை பற்றி யாருக்கும் எந்த தெளிவும் இல்லை. எனவே இதெல்லாம் ஒரு தேர்தலில் பரிசோதிக்கப்பட்ட பிறகுதான் அதை பற்றி நாம் சொல்ல முடியும். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்த முடிவு என்பது அவருக்கு செல்வாக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. தமிழ்நாட்டுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்து எடுக்கப்பட்ட முடிவு. அந்த விதத்திலே எங்கள் தலைவர் மிக தெளிவாக இதை பலமுறை சொல்லிவிட்டார். யார் எவ்வளவு ஆசை வார்த்தை காட்டினாலும் எவ்வளவு வாக்குறுதிகளை அளித்தாலும் நாங்கள் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான இந்த கூட்டணியில்தான் தொடர்கிறோம் என்பதை அவர் தெளிவாக அறிவித்து விட்டார். அதற்கு காரணம் தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும், தமிழ்நாட்டை சனாதன சக்திகளுடைய செல்வாக்கிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்பதுதான். அந்த விதத்திலே இந்த 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கான தேர்தல். இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான அணி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்பதிலே எங்களுக்கு எந்த ஐயமும் இல்லை.
சர்வதேச தொழிலாளர் தினத்தையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆட்டோ ஓட்டுநர் அமைப்பு சாரா தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் சென்னை 1000 விளக்கு காதர் நவாஸ்கான் ரோட்டு பகுதியில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் 1000 விளக்கு அர்ஜுன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் பாரதி, ஆனஸ் மணி, முனியா, அஜீஷ், விஜய் சாய்திக், நித்யா, கார்த்திக், சேகர், கிரிஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டம் வந்தவாசி தெற்கு தெள்ளார் மேற்கு ஒன்றியம் கீழ்வெள்ளியூர் வட வணக்கம்பாடி கூட்டுச்சாலையில் விசிக தேர்தல் ஆணைய அங்கீகார விழா தொழிலாளர் தின விழாவையொட்டி நீர்மோர் பந்தல் திறப்பு மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி தெள்ளாறு மேற்கு ஒன்றிய விசிக செயலாளர் கீழ்வெள்ளியூர் ஆ. தசரதன் தலைமையில் நடைபெற்றது. ஒன்றிய துணை செயலாளர் செந்தில் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், நொங்கு, தர்பூசணி, பழரசம், வெள்ளரிக்காய், ஸ்வீட் ஆகியவற்றுடன் கறி விருந்தையும் வழங்கினார். முன்னதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில வழக்கறிஞர் அணி செயலாளர் பார்வேந்தன், ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan ஆகியோர் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட பஞ்சமி நில மீட்பு குழு மாவட்ட அமைப்பாளர் சி விநாயகம், அருண் பிரகாஷ், காளிதாஸ், பழனி பாபு, அசோக், குப்பன், சுதாகர், கமல், வெங்கடேசன், மோகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த பாளையம்புரம் கூட்டு சாலையில் தொழிலாளர் தினத்தையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் லோடு கேரியர் வாகன தொழிற்சங்கம் சார்பாக தொழிற்சங்க பலகை புதியதாக அமைக்கப்பட்டு இன்று திறப்பு விழா நடைபெற இருந்தது. இந்நிலையில் அனுமதியின்றி தொழிற்சங்க பலகை வைக்கப்பட்டுள்ளதாக கூறி விக்கிரவாண்டி காவல்துறையினர் நேற்று இரவோடு இரவாக தொழிற்சங்க பலகையை அகற்றியுள்ளனர். விக்கிரவாண்டி காவல்துறையின் இத்தகைய செயலை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் தலைமையில் விசிகவினர் முண்டியப்பாக்கம் திருக்கனூர் சாலையில் தரையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த விக்கிரவாண்டி உட்கோட்ட காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி விசிக தொழிற்சங்க பலகை வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் கிட்டு, ஜெயசந்திரன், கார்மேகம், நகர செயலாளர் சந்தர், மாவட்ட அமைப்பாளர் அசோக்குமார், சுரேஷ், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் ஜனதா, ஒன்றிய துணை செயலாளர் சுந்தரம், சரத்ராஜ், விஜய்வளவன், கவியரசன், முகாம் செயலாளர் சுபாஷ், சக்திவேல், தமிழ், மணிகண்டன், சுந்தர், பிரசாந்த், ராவணன், தொழிற்சங்க நிர்வாகிகள் அகஸ்டின், சதீஷ்குமார், தீனா, அன்பு, ஜானக்தனன், கலையரசன் உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சென்னை ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தொகுதி துணை செயலாளர் ஸ்டார் தானா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி செயலாளர் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் வினோத்குமார் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் பழங்கள் வழங்கினார். இதில் கட்சியின் பொறுப்பாளர்கள் டோக்கியோ சுரேஷ், நுங்கை மோகன், தர்ஷ்னா கவியரசன், கோடம்பாக்கம் மா சிவா, தேவேந்திரன், ராஜ்குமார், சிவா, சதீஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கிணங்க ஆயிரம் விளக்கு தொகுதிக்குட்பட்ட அனைத்து வட்டங்களிலும் கோடை தாகத்தை தீர்ப்பதற்காக தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அதன் முன்னோட்டமாக இன்று ஆயிரம் விளக்கு தொகுதியில் மண்டலம் அலுவலகத்தின் எதிரே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி செயலாளர் ஸ்டார் தனா அவர்களின் முன்னெடுப்பில் இன்று இந்த தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இந்த தண்ணீர் பந்தல் திறந்து வைத்த சிறப்பு அழைப்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏ அண்ணன் மரியாதைக்குரிய எழிலன் அவர்களும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், முக்கியமாக அண்ணன் டோக்கியோ டபிள்யூ சுரேஷ் அவர்களும், மோகன் அண்ணன் அவர்களும், தட்சணா அவர்களும், கோடம்பாக்கம் சிவா அண்ணன் அவர்களும், சிவா 109 வட்டச்செயலர் சிவா அவர்களும், தேவேந்திரன் அவர்களும், ராஜ்குமார் அவர்களும், பிரகாஷ் அவர்களும் மற்ற அனைத்து நிர்வாகிகளும் இன்று பங்கு எடுத்து ஒரு முன்னோட்டமாக இன்னைக்கு இந்த தண்ணீர் பந்தல் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, மாம்பழம், கிரணிப்பழம் அண்ட் மோர், சர்பத் அனைத்தும் இன்று விநியோகிக்கப்பட்டது. இது தொடர்ந்து அனைத்து வட்டங்களிலும் இது நடைமுறைப்படுத்தப்படும். அனைத்து ஆயிரம் விளக்கு தொகுதிகளிலும் இது ஒரு பெரிய நிகழ்ச்சியாக அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. நன்றி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் தலைமையில் வருகின்ற மே 6ஆம் தேதியன்று சிதம்பரத்தில் நடைபெறவுள்ள தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவில் பங்கேற்பது குறித்தும், மே 31ஆம் தேதியன்று திருச்சியில் நடைபெறவுள்ள பேரணியில் பங்கேற்பது குறித்தும் கடலூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி தலைமையில் சிறப்பு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் நல்லூர் ஒன்றிய செயலாளர் சந்தோஷ், ஆனந்தன், வேல்முருகன், மங்களூர் ஒன்றிய செயலாளர் செங்குட்டுவன், சஞ்சீவ் காந்தி, காசி புயல், திட்டக்குடி நகர செயலாளர் கௌதமன், பெண்ணாடம் நகர செயலாளர் ஆற்றல் அரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் செம்மல், இஸ்லாமிய ஐக்கிய பேரவை மாநில துணை செயலாளர் அன்வர் பாஷா, கடலூர் நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் குணத்தொகையன், மேற்கு மாவட்ட இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் குமார், மாநில வழக்கறிஞர் அனிபோன் பெரியார், பொறியாளர் அணி எழுத்தூர் கோபால் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் தேவி, பரம சங்கீதா, கௌசல்யா, சுசீலா, ராஜலட்சுமி, ஆதிலட்சுமி, சுகந்தி, கலைமதி, காந்திமதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து, அதுவும் குறிப்பாக விஜய் அவர்கள் தலைமையிலான அந்த இயக்கத்துக்கு போவார்கள் என்று சொல்வது விடுதலை சிறுத்தைகளை புரியாதவர்கள் சொல்லுகிற பரப்புகிற ஒரு வதந்தி. நான் இதை ஒரு சவாலாகவே சொல்லுகிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு ஒன்றிய செயலாளரிடம் விஜய் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அரசியல் விவாதம் நடத்தி வென்றுவிட்டால் இந்த வதந்தியை, இந்த செய்தியை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். அந்த அளவுக்கு அரசியல் உறுதியோடு பக்குவத்தோடு விடுதலை சிறுத்தைகளை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உருவாக்கி வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கிற ஒவ்வொருவருமே கொள்கையால் உரமூட்டப்பட்டவர்கள். அவர்கள் எந்த விதமான ஈர்ப்புக்கும் சலசலப்புக்கும் ஆளாக மாட்டார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதி அடிப்படையிலான கணக்கெடுப்பாக நடத்துவோம் என்று ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட பெரும்பாலான கட்சிகள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். இன்றைக்கு இருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டம் 1948 கீழ் மக்கள் தொகையை கணக்கெடுப்பு செய்கிற அதிகாரம் ஒன்றிய அரசிடம்தான் இருக்கிறது. எனவே ஒன்றிய அரசு அந்த கணக்கெடுப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். இன்றைக்கு ஒன்றிய அரசு அடுத்து மேற்கொள்ளப்படவிருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்தப்படும் என்று அறிவிப்பு செய்திருக்கிறது. இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இதே போல கோரிக்கையை வைத்த சமூக நீதி கட்சிகள் அனைத்துக்கும் கிடைத்த ஒரு வெற்றி. சாதி அடிப்படையில் கணக்கெடுப்பு செய்ய மாட்டோம் என்று தொடர்ந்து மறுத்து வந்த பாஜக இன்றைக்கு பீகார் மாநில தேர்தலை மனதில் வைத்துத்தான் இந்த அறிவிப்பை செய்திருக்கிறது என்பது வெளிப்படை. எப்படி மகளிர் இடஒதுக்கீட்டை 2023ஆம் ஆண்டிலே அடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலை கணத்தில் கொண்டு அப்பொழுது சட்டமாக்கினார்களோ, அதை போலவே 2031ஆம் ஆண்டுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட இருக்கிற அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எப்பொழுது அறிவிப்பு செய்திருக்கிறார்கள்? 6 ஆண்டுகளுக்கு முன்பாக அறிவிப்பித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் இன்னும் சில மாதங்களிலே நடைபெற இருக்கிற பீகார் மாநில தேர்தல் தான். பீகார் மாநிலத்தில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு தேர்தல் முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக ஆகியிருக்கிறது. குறிப்பாக மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து பரப்புரை செய்து வந்தார். காங்கிரஸ் ஆளுகிற மாநிலங்களான கர்நாடகாவிலும் இப்பொழுது தெலுங்கானாவிலும் அதற்கான அறிவிப்புகள் செய்யப்பட்டன. எனவே வேறு வழியின்றி ஒன்றிய பாஜக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்வோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எப்போது அதை செய்வோம் என்று சொல்லவில்லை. அடுத்து வருகிற கணக்கெடுப்பு என்றுதான் சொல்கிறார்கள். அடுத்து வருகிற கணக்கெடுப்பு என்றால் 2031ஆம் ஆண்டுக்கு பிறகு வருகிற கணக்கெடுப்பு. அப்போது பாஜக ஆட்சியிலேயே இருக்காது. 2029ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே பாஜக வீட்டுக்கு அனுப்பப்படும். இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்கும். எனவே இன்றைக்கு பாஜக அரசு இந்த அறிவிப்பை செய்திருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்த போவது காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய அரசுதான் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். அடுத்து வருகிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே இதற்கான சட்ட திருத்தத்தை பாஜக அரசு அறிமுகம் செய்ய வேண்டும். அப்படி அறிமுகம் செய்கிற நேரத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கிற அதிகாரத்தை மாநிலங்களுக்கே வழங்க வேண்டும். இது ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. எனவே அப்படி அவர்கள் அந்த அதிகாரத்தை வழங்கினால் 1931 வரை காத்திருக்காமல் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை நிறைவு செய்ய முடியும். எனவே மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதை சாதிவாரியாக மேற்கொள்கிற அந்த அதிகாரம் மாநில அரசுகளுக்கு வழங்கும்படியாக சட்ட திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துகிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.